வணக்கம் நேயர்களே, A Q S C Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் நிலக்கடலைக்காய் மற்றும் நிலக்கடலை பருப்பு விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். புஞ்சை புளியம்பட்டியில் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பது கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி இரண்டு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தொன்பது ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் இருபத்தி இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினாறு ரூபாய்க்கு நிலக்கடலைக்காய் வர்த்தகம் நடைபெற்றது. கெங்கவல்லியில் மூணாயிரம் கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் நானூறு கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தம்மம்பட்டியில் நாலாயிரம் கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி மூணு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வந்தவாசியில் நூற்றி நாற்பது கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தைந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு அதிகபட்சம் நூற்றி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.